Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா, புத்தளம்லேருந்து பக்கத்தில் உள்ள ஏரியா தாங்க பார்த்துட்ருக்குறோம். ஒரு மெயின் ரோட் சைடு உள்ள லேண்டு தாங்க சேல் பண்ண வந்திருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழரை சென்ட் லேண்டு சேல்ஸ் பண்ண வந்திருக்குது. இது Puthalam டு Eathamozhy போகிற மெயின் ரோட்டில் மாலை அணிதான் குடியிருப்பு ஏரியா வருது. அந்த ஏரியாவில் வந்து மெயின் ரோட்டில் வர நாற்பத்தி ஏழரை சென்ட் லேண்டு தாங்க சேல்ஸ் பண்ண வந்திருக்குங்க. இது வந்து உங்களுக்கு முப்பது சென்டாக கூட பிரித்து வாங்கலாம். இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே கடையாக தான் இருக்குது. நீங்கள் கடை கட்டுறதுக்கு பார்க்குறீங்க மெயின் ரோட்டில் அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு பார்க்கலாம். இது வந்து ஒரு சென்ட்டுக்கு வந்து ஆறு லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நல்ல ரேட்டு உங்களுக்கு பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா நல்ல ரேட்டுக்கு நாங்கள் முடிச்சு தரலாம். இடம் பார்க்கணுன்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் நீங்கள் வீடியோஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் போட்ட உடனே உங்களுக்கு வீடியோ வந்து உடனுக்குடன் வந்துருங்க. Thanks for வாட்சிங்.